வடகரிக்கு ஃபேமஸ் ஆனது சைதாப்பேட்டை தானே.
தள்ளுவண்டி கடையிலேருந்து பெரிய பெரிய ஹோட்டலுங்க வரைக்கவே இந்த வடகறி ரொம்ப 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 ஃபேமஸாக இருக்கும். எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதுண்ணா.
கோடி ரூபா சொத்து இருந்தாலும் கொஞ்ச நேரம் குடும்பத்தோட இந்த மாதிரி சமைச்சு குடும்பத்தோட சாப்பிடும் போது இருக்கிற சந்தோஷம் வந்து எதுக்கும் ஈடே ஆகாதுன்னா.
போட்டிக்கு நான் தயார், நீங்க தயாரா?
உன்னை பார்த்தா இல்லை, உன்னை பார்த்தாலே யாரும் வரமாட்டாங்க போட்டிக்கு.
பார்க்கறதுக்கு நாங்களும் தயார்.
உட்டால கடி கிரி கிரி சைதாப்பேட்டை வடகரி.
உட்டால கட்டி கிரி கிரி சைதாப்பேட்டை வடகறி.
வணக்கம் கட்டுறது
வணக்கம்
வணக்கம் கற்றது கையளவினர்களே.
கையாளர்களே.
அழகான நெய் இல்ல,
நெய் இல்லையா?
நெய்லா?
நிழல் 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 நிழல்.
நெய்ல்னா நகம்டா இங்கிலீஷில்.
வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
நான் ஓப்பனிங்லேயே தாறுமாறாக பண்ணுறீங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் நம்ம கர்நாடகா அங்கே இங்கே ஒரு ஒரு ஊர் ஊராக போயிட்டு வந்துட்டோண்ணா. இப்போ ஏன் நான் இருக்கிற ஊருக்கு போகலான்ட்டு ஒரு பிளான்ண்ணா. நான் இருக்கிறது தேனாம்பேட்டை, பக்கத்தில் சைதாப்பேட்டை.
நீ இருந்தது குருவாம்பேட்டையா?
குருவாம்பேட்டை இல்லை, குரோம்பேட்டை.
குருவாம்பேட்டை.
நீ என்ன பேட்டைப்பா?
நான் ஜோலாப்பேட்டைண்ணே.
நான் உளுந்தூர்பேட்டைண்ணா.
ஜோலாப்பேட்டை.
இந்த மாதிரி எத்தனை பேட்டைங்க இருந்தாலும் வடகரிக்கு ஃபேமஸ் ஆனது சைதாப்பேட்டை தானே.
நான் வடகரியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவேன். ஆனால் அந்த வடகரியில் ரொம்ப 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 ஃபேமஸான இடம் எதுன்னு பார்த்தோம்னா சைதாப்பேட்டை தான். காலையிலும் சரி சாயங்காலமும் சரி.
நைட்லையும் சரிண்ணா.
டிராபிக் ஜாம் இருந்துக்கினே இருக்குண்ணா.
வடகறி இருக்காதா?
இருக்குண்ணா. வடகரியை வாங்குறதுக்காக ஓரத்தில் டிராபிக் ஜாம் ஆகினே இருக்குண்ணா.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
எத்தனை தடவை போய் நான் இட்லிக்கு வடகரிக்கு நின்று இருப்பேன்.
கண்டிப்பாண்ணா, தள்ளுவண்டி கடையிலேருந்து பெரிய பெரிய ஹோட்டலுங்க வரைக்கவே இந்த வடகறி ரொம்ப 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 ஃபேமஸாக இருக்கும். எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதுண்ணா. அதாவது ஒவ்வொரு இடத்துல பார்த்தோம்னா வேக வச்சு செய்வாங்க. ஆனால் சைதாப்பேட்டையில் பொரிச்சு செய்வாங்க. அதுவே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்ண்ணா. என்ன சொல்ல போனால் தம்பி மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கடையிலேருந்து வடை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி நம்ம செய்கிற மாதிரி வடகறி கூட செய்யலாம். ஆனால் ஸ்பெஷலாக நம்ம எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செய்ய போகிறோம்னா, சைதாப்பேட்டை வடகரியை சாப்பிடாத கடவுளின் குழந்தைங்களுக்கு இரவு விருந்துக்காக தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக உட்டாலுக்கிட்டு கிரி கிரி
சைதாப்பேட்டை வடகரி.
சைதாப்பேட்டை வடகரி
அது செய்ய போகிறோம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பசி ஆத்துறது யாருன்னு பார்த்தோம்னா அவங்களும் ஒரு குழந்தை தான், தேவகிருஷ்ணா. இந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக குழந்தையை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க அவங்க குடும்பத்தார் ஆஸ்திரேலியாவிலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கடவுளின் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
நான் அந்த குழந்தையோட பிறந்தநாளை அவங்க குடும்பத்தோடு மட்டும் கொண்டாடாமலா நம்ம கடலோட குழந்தைகளுக்கும் நம்மளோடவும் இரண்டாவது முறையாக கொண்டாடுறாங்கண்ணா. அந்த குழந்தை நோய் நொடி இல்லாமல் சகல செல்வங்களும் பெற்று 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இன்னும் மேலும் மேலும் வருட வருடம் இந்தமாரி ஏழை எளிய மக்களுக்கும் கடலோடைய குழந்தைகளுக்கும் திரும்ப திரும்ப உணவு கொடுக்கணும்னு கற்றது கையிலும் குடும்பத்தின் சார்பாகவும், நீங்கள் பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே குட்டி.
நான் இன்னைக்கு கடவுளின் குழந்தைகளுக்கு இரவு விருந்து கொடுக்குறோன்னு சொல்லியாச்சு. எந்த குழந்தைக்கு தேவகிருஷ்ணா குழந்தை கொடுக்குறாங்கன்னு சொல்லியாச்சு. என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்க போகிறோம்னு பார்த்தோம்னா இட்லி, கிச்சடி, இன்னைக்கு செய்கிற ஸ்பெஷலான சைதாப்பேட்டை வடகறி, கோழிக்கறி குழம்பு, கேசரி, கார சட்னி, இதெல்லாம் கொண்டு போய் தான் கொடுக்க போகிறோம்.
இந்த மாதிரி ஒரு செருப்பா சிறப்பான விருந்தை கொடுக்க போறோனே, வாங்க போய் என்ஜாய் பண்ணலாம்.
உட்டா லக்கடி கிரிகிரி சைதாப்பேட்டை வடகரினா
என்னை விட்டாதான் உனக்கு வடகரியா, இல்லைன்னா உன் தொடகரியை நாங்கள் எடுத்துருவோம்.
அம்சமான வடகரிக்கு தேவையான பொருளை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
நல்லா ஷார்ப்பாக தானே இருக்கு.
நம்ம கையில் இருக்கிற வரையும் தானே எதுவாக இருந்தாலும், அது பெண்ணாக இருந்தாலும் சரிதான், பொருளாக இருந்தாலும் சரிதான், பொண்ணாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் சரிதான், போயிடுத்துனா திரும்ப வராது.
போனால் வாங்க முடியாது. கண்ணாடி இப்போ சொல்லிங்க டெய்லி.
சைதாப்பேட்டை வந்து இறங்கியாச்சு.
அதுக்கு அடுத்து தேனாம்பேட்டை.
பேட்டைக்கு அது மாதிரி தேனாம்பேட்டை நிறைய பேட்டை இருக்குண்ணா. அதுக்கு முதல்ல தேவையான பொருளை பார்க்குறோம். செக்கெண்ணெய், கடலெண்ணெய், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, கடலை பருப்பு, சோம்பு, பிரெஞ்சு இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வாசனை பொருட்கள், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அரவை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கீச்சி வச்ச பச்சை மிளகா, கிரிக்காமல் வச்ச காஞ்ச வரமிளகா, தூள் உப்பு, தூள் தூளாக கிளப்ப போகிறோம் சைதாப்பேட்டை வடகரியை கிளப்பலாமா?
வடகறிக்கு கடலை பருப்பை ஒரு 1 hour 1 மணிக்கு மேலே ஊறணுன்னே. அதுக்காக நாங்கள் ஒரு 70 பேருக்கு இன்னைக்கு ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால 1 கிலோ நாங்கள் கடலை பருப்பு எடுத்து அதை நாங்கள் ஊற வச்சுக்க போகிறோம்.
A few moments later.
நான் நம்ம புஷ்பா ஊற வச்ச கடலை பருப்பை நான் பொறுப்பாக எடுத்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன்.
ம் என்ன சாங் புஷ்பா ஊற்றி வச்ச தண்ணியை இவன் வடிகட்டி எடுத்துட்டேன்றான்.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு தேவையான அளவு கடலப்பருப்பு நல்லா ஊறி இருக்கும்.
ஓ,
ஒரு 1/4 கிலோ கடலப்பருப்போ அல்லது இந்த மாதிரி கப்பு, இந்த ஒரு கப்பில் பண்ணோம்னா 6 பேருக்கு கரெக்டாக இருக்கணும். அதுக்கு ஒரு 3 வரமிளகாய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவு தூள் உப்பு. இது அப்படியே கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் வடை பதத்துக்கு அரைக்கணும்.
தெளித்து தெளித்து அரைக்கிறேண்ணா. கொடுத்த பொருளை எடுக்காமல் எந்தெந்த பொருளை போட்டாங்களோ அந்தந்த பொருளை அப்படியே சொன்ன மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேண்ணா.
அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா?
அரைச்சிட்டு வந்துட்டேங்க ஐயா. அப்படியே சுட்டா வடை, அவிச்சு எடுத்தா வடகறி.
வடைக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை, ஏதாச்சும் கீரைங்க இதெல்லாம் போட்டால் தான் வடை.
வடகறி பொரிச்சு எடுக்க எண்ணெய் சேர்த்துக்கிறோண்ணே. சுத்தமான கடலை எண்ணெய், மரச்செக்கில் ஆட்டுனதுண்ணே.
ஒரு பக்கம் வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், இன்னொரு பக்கம் தாளிக்க போகிறோம். அதுக்கு நம்ம சொன்ன மாதிரி 1/4 கிலோ பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடல் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் மிதமான சூட்டில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயம்.
எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இந்த டைமு நம்ம வடைக்கு போடுற மாதிரி இல்லாமல் போண்டா மாதிரி சின்ன சின்னதாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். நம்ம அரைச்ச கடலை பருப்பு, வரமிளகா, உப்பு, சோம்பு
சின்ன சின்னதாக தான் போடணுமாண்ணா?
சின்ன சின்னதாக போட்டால் நம்ம சீக்கிரமாக எல்லா பக்கமும் வெந்துடும். விருந்து நிறையா ரெடி பண்ணோம்ல.
கண்டிப்பாக.
கால் வேக்காடில் இருக்கு.
மறுபடியும் இதே மாதிரி செட்டு செட்டாக போட்டுக்கிறோமாண்ணா?
ஆமாப்பா, எல்லாத்தையும் போட்டு எடுக்கணும். அதுக்காக தான் கால் வேக்காடில் எடுத்துருக்கோம். ஏன்னா இது ஒன்றா போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும்.
அப்போவே சொன்ன மாதிரிண்ணா அரை வேக்காடை எடுத்துருந்தோம்ல, அந்த வடையை எல்லாமே இப்போ ஒன்றா சேர்த்துக்கிட்டு ஒன்றா வேக வச்சு எடுக்க போகிறோம்.
வட்டை அளவுக்கு ப்ரௌனாக இல்லாமல் இந்த பதத்தில் எடுத்துடணும். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். நாங்கள் சொன்ன அளவுக்கு, அதாவது 1/4 கிலோ பருப்புக்கு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு மீடியம் சைஸில் 3 தக்காளி.
நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதங்கின்னு இருக்குது. இந்த நேரத்தில் மசாலாவை சேர்க்க போகிறேண்ணா.
நல்லா இந்த தக்காளி குழையணும்னா குழஞ்ச பின்னாடி தான் மசாலா சேர்க்கணும். அப்போ தான் ரொம்ப நேரம் நமக்கு அந்த தக்காளி வதங்குற வரைக்கும் விட்டோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ நீங்கள் வீட்டில் பண்ணும்போது நாங்கள் சொன்ன அளவுக்கு அந்த 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போடுங்க. அப்போ தான் கொஞ்சம் காரமாக இருக்கும். நம்ம கடவுளின் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால காரம் கம்மி பண்ணி நம்ம சேர்த்துருக்கோம்ண்ணா. சைதாப்பேட்டை வடகறினாலே காரம் சாரமாக சாப்பிட்றது தான் சுவையே. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், நல்ல வாசனைக்காக 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா.
கரம் மசாலா
இண்டுங்கோ தெரியுதுங்களா?
மசாலா
இப்போ போட்ட உடனே அந்த அடி பிடிக்கிறது பார்த்தீங்களா? இதனால தான் தக்காளி நல்லா குழஞ்ச பின்னாடி நம்ம மசாலா சேர்க்குறது. இப்போ இந்த வடகறி கலவா உப்புத்தூள்.
இந்த வடை கறிக்கு தேவையான அளவான தண்ணி ஊற்றிக்கிறோங்க.
தண்ணி நிறையா ஊற்றுன மாதிரி இருந்துச்சாங்க.
இப்போ நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி நம்ம எண்ணெயில் பொரிச்சிருக்கோம் இல்லையா, வடை கிடையாது, வடகறிக்கு உண்டான மாவு, அதை நம்ம உடச்சி சேர்க்கும் போது அது அப்படியே அந்த தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா கெட்டி நம்மளுக்கு தேவையான பக்குவத்துக்கு கிடச்சிரும்.
சைதாப்பேட்டை வடகறி நம்மளுக்கு கிடைக்கும். ஒன்றரை ஜல்லி கொட்டுற சத்தம் கேட்குதுண்ணா.
மொறு மொறுன்ட்டு நம்மளுக்கு ஒரு வடை மாதிரி ஒன்று கிடச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லலாம். இல்லாட்டினா 65 நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு கொட்டுருமா அந்த மாதிரி சொல்லலாம். சமையல் இதுக்கு வந்துட்டு கட்டட தொழிலுக்கு போகிறார் பார்த்தீங்களா,
அங்கேருந்து தாங்க இங்கே வந்து, அதனால தாங்க அந்த புத்தி அங்கே போகுது.
அது இந்த மாதிரி ஒன்றுக்கு பாதியாக உடச்சி சேர்த்தாதான் நம்ம ஊற்றின தண்ணி அளவோட திக்காக நம்மளுக்கு ஒரு வடகறி கிடைக்கணே.
பேசுனது போதும், உடைக்கிறத ரெடி பண்ணணும். உடைங்க. இந்த முக்கா பாத்தில் பொரிச்சு எடுத்த வடகறி மசாலா உடைச்சி வச்சுருக்கோம்.
உடச்சி வச்சுருக்கீங்க.
இந்த மாதிரி கொதிக்கும் போது சேர்க்கணும்.
கொடுவா மீசே அருவா பார்வை ஆறு முகந்தான் கையை வச்சந்தோள்.
ஊற ஊற மனம் வாசனை தானே.
ஆமாம்,
இது அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஊறணும்னா அப்போ நம்மளுக்கு தேவையான அளவு கெட்டி பதம் கிடச்சிடும். இட்லி தோசைகள்லாம் சும்மா அட்டகாசமான.
இடியாப்பத்துக்கு வேற லெவல்ண்ணா.
இட்லிக்கு தாண்டா அருமையாக இருக்கும்.
இட்லிக்கு நல்லா இருக்கும், இடியாப்பத்துக்கு நல்லா இருக்கும். நான் சாப்பிடும் போது அது ஊறி எடுக்கும் போது வேற லெவலாக இருக்கும்.
கொஞ்சம் அப்புறமா
அட்டகாசமாக வடகறி ரெடியாக இருக்கு போல சாங். சைதாப்பேட்டை மாதிரியே வந்துருச்சு அப்படியே.
ஃபஸ்ட்டு கேட்டிங்க இல்லையாண்ணா தண்ணி அதிகமாக இருக்குமான்ட்டு. இப்போ நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலையை போட்டு இறக்க போகிறோண்ணா.
அள்ளி போடுங்க ஐயா,
மலைச்சாறு மாதிரி போடுங்க.
வாசனைக்கேற்ற கொத்தமல்லி தழை.
அடி விட்டாலக்கடி கிரி கிரி சைதாப்பேட்டை வடகறி ரெடி ஆயிடுச்சுண்ணா. சுவிட்ச் 10 ரூபாமா?
கண்டிப்பாக.
வெறும் வடகறி மட்டுமா
இட்லி ஊற்றிட்டாயா?
இட்லி ஊற்றுருவா.
நானு
வடகறி செய்யும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாருண்ணா, கேசரி செய்யும்போது அப்படி பண்ணுறாருண்ணா.
நான் சிக்கன் குழம்பு.
கொத்தமல்லி போட்டு
ஆமாண்ணா போட்ட
நம்ம வாசனையோடு தயார் பண்ணியிருக்கோம். இங்கே வடகறியாக இங்கே தூள் கிளப்பிக்கிட்டு இருக்கு.
செட்டிநாடு ஸ்டைலில் பண்ணியிருக்கோம்,
யாருக்கு எதிர் பிடிக்குதோ அதில் வச்சு சாப்பிட்டுப்பாங்க.
சாப்பிட்டுக்கலாம்.
காய்கறி போட்ட கிச்சடி, ரவா கிச்சடி.
அதுக்கு வாசனை.
இட்லி வந்துருச்சுண்ணே.
சிறப்பு
நம்ம கிரைண்டரில் ஆட்டின மாவு சும்மா மல்லிப்பூ மாதிரி இருக்குங்களா?
சிறப்பு.
அப்படியே நான் முளை வச்சு தலையில வச்சுக்க.
மல்லிப்பூ இட்லி.
சைதாப்பேட்டை வடகறியை அள்ளுறோம், ஏரியாவே பார்க்குற மாதிரி சாப்பிட்றோம்.
அள்ளி அள்ளி தின்றோம்.
இந்த 4 இட்லி இல்லைன்னா என் லவ்வியாக இருக்குது.
ஏன் சைதாப்பேட்டில் என்ன லவ் பண்ணுறேன்னு?
இல்லைண்ணா, கரெக்டான டைமில் இட்லி கடைக்கு போகலன்னா இட்லி கடை மூடிடுவாங்க.
அப்போ அந்த பொண்ணை பார்க்க முடியாது.
அப்புறம் பார்க்க வேண்டியவங்கள பார்க்க முடியாது.
இட்லி கிடையாது, நான் பார்க்க போகிறதே காலி இட்லி குண்டான.
ஓ, பழைய இட்லி உண்டான ஆரம்பிக்கிறீங்களா மறுபடியும்? வாணா சாமி.
ஏன் பாத்திரம் விளக்கு போறியா இல்லை?
இல்லை நல்லா இருக்காங்க, பரவாயில்ல. அண்ணி இஷ்டகாரு பாகு உண்ணாரா?
தம்பி என்ன சொல்ல வரான்னா, எல்லாரும் என் சொந்தக்காரங்களே எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாரு.
சாப்பிட வாங்க.
நல்லா இருக்கீங்களான்னு தான் கேட்டார்.
அப்படியா?
சாப்பிடலாம் கூப்பிட மாட்டாருங்க. அவங்க வீட்டில் சாப்பாடு இருந்துச்சுன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க சாப்பிட்றதுக்கு, கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க சாப்பிட்றதுக்குன்னு.
இவர் ஓடிடுவார்.
சைதாப்பேட்டை வடகறி சும்மா வாசனை வரும்போதே பைக்கு காரெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டி நிற்கினா செஞ்சவரே முதல்ல அள்ளி வைக்கிறார்.
மொத்தத்தையும் தூக்கிட்டாரு.
ரப்பா
ஒரு இட்லி.
அவர் கடிச்சு நீ மடிச்சு தின்றியா?
ஆ ஆமாண்ணே.
ரப்பா.
அப்பா,
இந்த மாதிரி நீங்களும் இதே மாதிரி பல இட்லிகளை சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, பல தட்டு சோறு சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, அது பிரியாணியாக இருக்கட்டும், வெள்ளை சோறாக இருக்கட்டும், கறி குழம்புங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் நிறையா சாப்பிட்றவங்களா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். நாங்களும் இவங்களோட போட்டி போடுறதுக்காக உங்களை அழைக்கிறோம். இந்த டைமில்
கண்டிப்பாண்ணா எங்கள் katrathukaialavu குடும்பத்துக்கு வாங்க. சாப்பாடுல கூச்சப்படாமல் சாப்பிட்றது எப்படின்றத வந்து கற்றுக்கிட்டு போங்க.
ஆ
நான் போட்டி கூப்பிட்றேன்.
போட்டிக்கு கூப்பிட்றேன், நான் பாசத்தோடு கூப்பிட்றேன், நான் அழைக்கிறோம்.
போட்டிக்கு நான் தயார், நீங்கள் தயாரா?
உன்னை பார்த்தா இல்லை, உன்னை பார்த்தாலே யாரும் வரமாட்டாங்க போட்டிக்கு.
பார்க்கறதுக்கு நாங்களும் தயார். முடியலடா சாமி.
இந்த இட்லிக்கும் சைதாப்பேட்டை வடகறிக்கும் சைதாப்பேட்டையில் நாங்கள் சாப்பிட்ட அதே டேஸ்ட் இருக்குன்னா என்ன, அதில் நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்போம், அதில் சிறு காரம் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்காக சிறு காரத்தை கம்மி பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிடும்.
சுவை மாறவே கிடையாதுன்னா வித்தியாசமாக இருக்குது. இந்த வடகறிக்கும் இந்த இட்லி, நீங்கள் வீட்டில் தோசை யூஸ் பண்ணிங்கன்னா தோசை இதுக்கெல்லாம் சும்மா அட்டகாசமாக இருக்கணும். நீங்கள் வழக்கமாக கடையில் போயிட்டு வடை வாங்கிட்டு வந்து மற்ற மசாலாலாம் நம்ம போட்டோம் இல்லையா, அதே மாதிரி பண்ணாங்கன்னா கூட அவங்களுக்கு ஈஸியான ஒரு வடகறி கிடைக்கும்.
கோடி ரூபா சொத்து இருந்தாலும் கொஞ்ச நேரம் குடும்பத்தோட இந்த மாதிரி சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிடும் போது இருக்கிற சந்தோஷம் வந்து எதுக்கும் ஈடே ஆகாதுன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், அவ்வளோ ஒரு சந்தோஷமும் எதிர்பார்க்க முடியாது.
உங்கள் வீட்டை விட்டு வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க?
மாச கணக்குங்க. தேவகிருஷ்ணா குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக குழந்தைங்களுக்கெல்லாம் விருந்து தயார் பண்ணிட்டு இருக்கோம்னா, அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இட்லி, சைதாப்பேட்டை வடகறி, அடுத்து கோழிக்கறி இருக்குது, கிச்சடி இருக்குது, கார சட்னி, கேசரி, இதெல்லாம் கொண்டு போயிட்டு சிறப்பாக கொடுக்க போகிறோம் இரவு விருந்து.
போலாமா?
கொடுக்கலாங்களா?
சூடான சுவையான இட்லி, மல்லிகைப்பூ இட்லி, பைனாப்பிள் கேசரி, தக்காளி சட்னி,
Saidapet vadacurry,
Saidapet vadacurry, chicken gravy,
chicken gravy.
Khichdi.
முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறிய அன்பு ஆண்டவரே, இன்று தனது 4வது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற தேவகிருஷ்ணாவை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. தாயின் கருவில் உருவானது முதல் இந்நேரம் வரை அந்த மகனுக்கு செய்து வருகின்ற எல்லா நன்மை தனத்துக்காகவும் உமது ஆசீர்வாதத்துக்காகவும் உமது அன்புக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அந்த மகளுக்கு நல்ல உடலுள்ள சுகத்தையும் ஆன்மீக பலத்தையும் தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. அந்த மகள் ஞானத்திலும் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் வளர்ந்து உமக்கு உகந்த பிள்ளையாகவும் இவருடைய பெற்றோருக்கு உகந்த பிள்ளையாக வாழ வளர உமது அருள் ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. இந்த மகள் வழியாக அவருடைய பெற்றோரை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
பெற்றோர்கள் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொழிலிலே முன்னேற்றத்தை தாரும் ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தையும் ஒற்றுமையையும் பொருளாதார வசதியையும் தந்து வழிநடத்தும் ஆண்டவரே. இவர்கள் பெற்றோர்கள் பணி செய்யும் போதும் பயணத்திலும் நீர் உடனிருந்து வழிநடத்தும் ஆண்டவரே. அன்பான ஆண்டவரே, உமது திருக்குடும்பம் போல இவருடைய குடும்பம் இருக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
டிஃபன் நல்லா இருக்காம்மா? வடகறி நல்லா இருக்குங்களா? டிஃபன் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களாக்கா? தம்பி டிஃபன் எப்படிப்பா இருக்கா? அண்ணா தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. வடகறி எப்படிப்பா இருக்கா? அம்மா டிஃபன் எப்படி இருக்கு? தம்பி டிஃபன் எப்படி இருக்கா? சிக்கன் எப்படிப்பா இருக்கா? நல்லா இருக்குங்களா? பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் நம்ம கடலோட குழந்தைகளுக்கு இரவு விருந்து கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவகிருஷ்ணா அந்த குழந்தையோட 4வது பிறந்த நாளுக்காக இரவு விருந்து தடபுடலாக சாப்பிட்டுன்னு இருக்காங்க நம்ம கடலோட குழந்தைகள். அந்த ஒரு குழந்தை இத்தனை குழந்தைகளுக்கும் சாப்பாடு கொடுத்துருக்கு. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாருன கடவுளுடைய குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், COMMENT பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, SHARE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.